இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
மண்டபம் மீன்வளத்துறை அலுவலகத்திற்குள் புகுந்த திமுக கவுன்சிலர்கள் ரகளை செய்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. ராமநாதபுரம் மாவட்ட மீன்துறை அதிகாரிகள் நடுக்கடலில் சென்று சோதனை நடத்தினர். இதில் மண்டபம் பேரூராட்சி திமுக கவுன்சிலர்கள் வாசிம் அக்ரம் மற்றும் முபாரக் ஆகியோரின் படகுகளில் தடை செய்யப்பட்ட மீன்பிடி வலைகள் பயன்படுத்தப்பட்டதால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதனால் ஆவேசமடைந்த திமுக கவுன்சிலர்கள் மீன்வளத்துறை அலுவலகத்திற்கு உள்ளே புகுந்து ரகளையில் ஈடுபட்டனர். இதனால் அங்கிருந்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர்.
நான் தான் பேசுறேன். நீங்க தனிப்பட்ட முறையில பேசுறீங்க. மூணு பேர் கூட்டிட்டு வந்து எதுக்கு பேசுறோம்? நீங்க நீங்க
நீங்க வந்து பேசுங்க.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் வெளுத்து வாங்கிய கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் வங்கக்கடலில் நாளை மறுநாள் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக உள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்தது. நாகப்பட்டினம் நகரம், வெளிப்பாளையம், நாகூர், புத்தூர், காடம்பாடி மற்றும் அக்கரைப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதன் காரணமாக சாலைகள் மற்றும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் சிரமம் அடைந்தனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.